உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இது ஃபர்ஸ்ட் ஸ்டுடியோ காற்றலையின் லண்டன் தமிழ் வானொலி பாமுகம் FA டிவியின் வியாழன் பொழுதின் கவிதை பிறப்பிற்காக பாமுகம் லண்டன் தமிழ் வானொலிக்கு அகவை 27 வாழ்த்து. வீசுங்காற்றுக்கு பிறந்த நாள், விடுகின்ற மூச்சுக்கு பிறந்த நாள். வீசுங்காற்றுக்கு பிறந்த நாள், விடுகின்ற மூச்சுக்கு பிறந்த நாள். பேசும் தமிழுக்கு பிறந்த நாள், நாம் பேசும் தமிழுக்கு பிறந்த நாள். அந்த பெருமையை உலகம் அறிந்த நாள். லண்டன் தமிழ் வானொலிக்கு பிறந்த நாள், அது பாமுகமாக மலர்ந்த நாள். அகவை 27ஆச்சு, இன்று அகவை 27ஆச்சு. ஆலவிருட்சம் தோப்பாச்சு, அந்த ஆலவிருட்சம் தோப்பாச்சு. பாமுக பிரம்மம் பலரது பிம்பம் ஊர்வலம் வருவதை பாருங்கள். பாமுக பிரம்மம் பலரது பிம்பம் ஊர்வலம் வருவதை பாருங்கள். இது இளையவர் நாட்டிய நாற்றுக்கள், இது இளையவர் நாட்டிய நாற்றுக்கள். இவர் எண்ண குவியர் நூற்றுக்கண், இவர் எண்ண குவியர் நூற்றுக்கண். எழுந்தோமென்றே வாழ்த்துங்கள், எல்லோரும் எழுந்தோமென்றே வாழ்த்துங்கள், எழுந்து நின்று வாழ்த்துங்கள்.